ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சிப்பிக்குள் முத்து. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். மார்க் 11வது அதிகாரம் 24வது வசனம். ஜெபம் என்பது நாம் ஆண்டவரோடு தொடர்பு கொள்ள நமக்கு அவர் கொடுத்திருக்கிற வல்லமையான ஓர் ஆயுதமாகும். கர்த்தரிடத்தில் ஓர் ஆரோக்கியமான உறவு கொள்ளும் போது அவருடைய குணநலன்களை நாம் பிரதிபலிக்க ஆரம்பிப்போம். மேலும் நம் இருதயங்களில் இயேசுவானவர் வாசம் செய்வதையும் மற்றவர்கள் கண்டுகொள்ளக்கூடும். அப்படிப்பட்ட உறவானது எல்லையில்லா தேவ அன்பை மற்றவர்களுக்கும் பிரகாசிக்கும். மேலும் நாம் நம் பிரச்சனைகளை குறித்து அக்கறை கொள்ள ஆரம்பிப்போம். பரிசுத்த ஆவியானவர் நம்மில் கிரியை செய்வதாலேயே பிறருடைய பிரச்சனைகளிலும் அன்போடும் பொறுமையோடும் அக்கறை கொள்வோம். ஜெபமே ஒரு மனிதனின் பலனாய் இருக்கிறது. மற்றவர்களின் பிரச்சனைகளுக்காக ஜெபிக்கும் பொழுது அவர்கள் மேல் நாம் கொண்டுள்ள அக்கறையை வெளிப்படுத்துகிறோம். அது அவருடைய அன்பு வெளிப்பட காரணமாய் இருக்கிறது. உதாரணமாக, சிப்பிக்குள் சிறிதளவு மண் செல்வதால் அதற்கு அதிக உறுத்தல் ஏற்படுகிறது. அப்போது அந்த சிப்பி அதிகமான திரவத்தை சுரைக்கிறது. பிறகு அந்த திரவம் ஒரு கட்டியாகிறது. அதன் பிறகு அந்த சிப்பியை பிளக்கும் போது வெண்மையும் பளபளப்புமான முத்து கிடைக்கிறது. அந்த சிப்பியைப் போல பிறருடைய பிரச்சனைகளால் நாமும் உறுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு முத்து போல தேவ அன்பை மற்றவர்களுக்கு நாம் பிரகாசிக்க முடியும். அதனால் நம்முடைய இருதயங்கள் பரிசுத்தமாக்கப்படுகின்றன. கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை அறிவோம். அப்படியானால் நாமும் கர்த்தரிடத்தில் பிறருக்காக பரிந்து பேச வேண்டுமல்லவா? கிறிஸ்து தம்முடைய சீடர்களுக்காக பரிந்து ஜெபித்ததை குறித்து யோவான் 17வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நமக்கு போதனையாக அந்த ஜெபம் எழுதப்பட்டுள்ளது. நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதுமல்லாமல் வேண்டிக் கொள்கிறேன் என்றார். இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்காகவும் இந்த ஜெபம் ஏறெடுக்கப்பட்டது. நாமும் ஜெபத்தின் வழியாக செயல்படுத்தப்பட வேண்டிய காரியங்கள் அநேகம் உண்டு. அதில் ஒரு பகுதி நம்மை சார்ந்தவர்கள், இன்னொரு பகுதி நம்மை சுற்றி இருப்பவர்கள் மற்றும் இயேசுவை அறியாதவர்கள். இவர்களுக்காக நாம் ஜெபிப்போமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.